நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, கிட்டத்தட்ட ஒரு மூன்று வருடங்களுக்கு பிறகு tntet நோட்டிஃபிகேஷன் வந்து தற்போது ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதற்கான அப்ளை பண்ணுற டேட்டும் ப்ளஸ்ஸு கடைசி டேட்டு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. நீங்களும் பார்த்துருப்பீங்க, தெரிஞ்சிருப்பீங்க. சரி, இந்த டெட் எக்ஸாம் வந்து எப்படி வந்து கிளியர் பண்ணுறது, சரிங்களா? இதெல்லாம் தான் நம்ம இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். நண்பர்களே, தயவுசெய்து தயவுசெய்து நீங்கள் முதல் விஷயமாக புத்தகத்தை வந்து தெளிவாக படிங்க, சரிங்களா? தெளிவாக படிங்க. இப்போ எக்ஸாம்பிள் வந்து பேப்பர் ஒன் எழுதுறவங்க கண்டிப்பாக ஒன்று டு ஐந்தாம் வகுப்பு வரை வந்து நீங்கள் தெளிவாக science, maths, social, English, environment science, அதாவது சூழ்நிலை அறிவியல், ஸோ இந்த டாப்பிக்கெல்லாம் வந்து நீங்கள் தயவுசெய்து தெளிவாக லைன் பை லைனாக படிங்க, சரிங்களா? அடுத்து பேப்பர் டூ. பேப்பர் டூ வந்து பார்த்தீங்கன்னா ஆறு டு பத்து வரைக்கும் நீங்கள் தெளிவாக Tamil, English, maths, science, social science, அதாவது இதிலே ரெண்டு விதமாக இருப்பீங்க. சயின்ஸ் டீச்சர்ஸ் அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸு ப்ளஸ்ஸு சயின்ஸு இது வந்து எடுப்பீங்க. அதேமாதிரி மேக்ஸ் டீச்சர்ஸும் சயின்ஸும் மேக்ஸும் எடுப்பீங்க, சரிங்களா? இதில் இதனை தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா சோஷியல், அதாவது ஆங்கிலம் படித்தவர்கள், தமிழ் படித்தவர்கள், அடுத்து வரலாறு படித்தவர்கள், இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சோஷியல் சயின்ஸ் வந்து ஆப்ஷனாக வந்து எடுப்பீங்க. ஸோ நீங்கள் சயின்ஸ் டீச்சராக இருந்தாலும் சரி, அதே மாதிரி வந்து சோஷியல் டீச்சராக இருந்தாலும் சரி, ஆர்ட்ஸ் டீச்சராக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த புக்காக இருந்தாலும் பள்ளி கல்வித்துறையால் வெளியிடப்பட்டுள்ள அந்த புத்தகத்தை லைன் பை லைனாக படிங்க, சரிங்களா? இப்போ சொன்ன மாதிரி வந்து பேப்பர் டூ எழுதுகிறவங்க ஆறு டு பத்து வரைக்கும் தெளிவாக நீங்கள் படித்து கொண்டு வாருங்கள். கண்டிப்பாக நிச்சயம் உங்களுக்கு கை கொடுக்கும். நாட்கள் வந்து குறைவாக தானே இருக்குது, நாங்கள் எப்படி இவ்வளோ புத்தகத்தை வந்து படிக்க முடியும் அப்படின்லாம் சொல்வீங்க. நீங்கள் தயவுசெய்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் படித்தவுடன் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆன்லைன் டெஸ்ட்டு, சரியா, வீக்லி ஒன்ஸ் வந்து ஆன்லைன் டெஸ்ட் வந்து நீங்கள் எழுத பழகிக்கொள்ளுங்கள். ஃப்ரீயாகவே நிறைய ஆன்லைன் கிளாஸு, ஆன்லைன் டெஸ்ட்லாம் வந்து சோஷியல் மீடியாவில் வருது. நீங்கள் அதில் வந்து நீங்கள் டெஸ்ட் பண்ணுறதுக்காக கண்டிப்பாக நிச்சயம் வந்து நீங்கள் அந்த டெஸ்ட்லாம் அட்டன் பண்ணலாம். சரிங்களா? அப்படி அட்டன் பண்ணும்போது நீங்கள் எவ்வளோ சிலபஸ் படிச்சிருக்கீங்களோ அது வந்து கவர் ஆகிடும். அதால் வந்து நமக்கு கொஞ்சம் சிலபஸ்ஸு ஒரு திருப்தியாக இருக்கும், நாமளும் படித்த மாதிரி அப்படின்ற மாதிரி. எனவே தயவுசெய்து நீங்கள் இந்த மாதிரி ஆன்லைன் டெஸ்ட் வந்து நீங்கள் அட்டன் பண்ணிட்டு வாங்க. நிச்சயம் உங்களுக்கு இந்த தேர்ச்சி பெறுவதற்காக அது வந்து உங்களுக்கு கை கொடுக்கும். இது ஒரு ட்ரிக்ஸு. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் படிக்கும்போது வந்து குறிப்புகளை வந்து எழுத பழகிக்கொள்ளுங்கள். சரிங்களா? முக்கியமான இன்ஸு இப்போ வந்து ஒரு சயின்ஸ் வந்து தயார் பண்ணுறீங்கன்னா சயின்ஸ் சம்மந்தமான எல்லா விஷயங்கள், சரிங்களா? ஒளி, அதே மாதிரி வந்து பருப்பொருட்கள், அதேமாதிரி தாவரங்களின் உலகம், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா விலங்குலகம். ஸோ இது மாதிரி டாப்பிக்கில் வந்து நீங்கள் சிக்ஸ் டு டென் வரைக்கும் என்னென்ன கான்செப்ட், என்னென்ன அதை பற்றி ரிலேட்டடாக வந்து கருத்துக்கள் இருக்கோ நீங்கள் ஒரே நோட்டில் ஒரே பக்கத்தில், அதாவது இந்த விலங்குலகம்னா நீங்கள் ஆறு டு பத்து வரைக்கும் என்னென்ன அதில் வந்து கவர் ஆகிருக்கோ அது வந்து அப்படியே நீங்கள் வர வச்சுக்கிங்க. நண்பர்களே, இந்த வழிமுறைகள்லாம் பின்பற்றினால் நிச்சயம் வந்து நீங்கள் பாஸ் பண்ண முடியும். இப்போ வேறு டேட் வந்து தள்ளி வச்சுருக்காங்க. எனவே வந்து இன்னும் எக்ஸஸாக ஒரு பதினஞ்சு பதிமூணு நாளுக்கு அதிகமாக வந்து வருது. எனவே தயவுசெய்து அழகாக தெளிவாக படிங்க, பாஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.